அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதி இருக்குதுங்க. வளர்பிறை ஏகாதசி திதி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே முன்வைத்து வேண்டி அந்த வேண்டுதலை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறை குறித்து நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, காலையில் அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் தவறில்லைன்னு சொல்லியிருந்தேன். அதையும் நீங்கள் செஞ்சு பலன் அடையலாம். மேலும் பண ஈர்ப்பு விதிக்கான ஒரு சிம்பல் வந்து வரைஞ்சு காட்டியிருந்தேன். அது மற்ற நாட்களில் செய்தாலும் பலன் கிடைக்கும் அப்படின்னாலும் இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசியாக இருக்கிறதுனால இன்று இரவு தூங்குவதற்குள்ளே நீங்கள் எப்போ இதை வரைஞ்சிங்கனாலும் சரி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ரெண்டுக்குமே எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கனால எல்லாரும் இந்த வீடியோவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு பார்த்திங்கன்னா அவசியமாக எல்லாரும் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பொதுவாகவே நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் திருஷ்டி கழிப்பாங்க. இந்த திருஷ்டி கழிக்கக்கூடிய முறைகள்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. அவங்கவுங்க வீட்டில் வந்துட்டு அவங்கவுங்க பாட்டியெல்லாம் எந்த மாதிரி சொன்னாங்களோ அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி நான் ஒரு திருஷ்டி கழிக்கும் முறை பற்றி தான் உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன். இதை எப்போவெல்லாம் கழிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது மாதிரி நாட்களில் வந்துட்டு நீங்கள் செய்யறது ரொம்ப சிறப்பு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைக்கு அடுத்தது கண் திருஷ்டி எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு இந்த மாதிரி கண் திருஷ்டி எடுக்கக்கூடிய முறையெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எந்த பிரச்சனைகள் இல்லைனாலுமே இதை தாராளமாக வந்து செய்யலாம். சில பேருக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பும் மனசும் ரொம்ப சோர்வாக இருக்குது, ஏதாவது ஒன்று கவலைப்பட்டுட்டே இருக்கிறாங்க. சில நேரங்களில் அவங்களுக்கே அவங்க என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கும். இப்போ நல்லா படிக்காமல் இருப்பாங்க, தொழிலில் ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்கும். எந்த காரியம் செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். இந்த மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் திருஷ்டி கழிச்சுக்கணும் அப்படின்னுட்டெல்லாம் அவசியம் கிடையாது. இது போல பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இது போல உங்களுக்கு தெரிந்த வகையில் ஏதாவது ஒரு முறையை தேர்வு செஞ்சு நீங்கள் திருஷ்டி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருடைய பார்வையும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. அவங்க நம்மளை நல்ல விதமாக பார்க்குறாங்களா, பொறாமையாக பார்க்குறாங்களான்ட்டு அவங்களோட பார்வையை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. இது வந்து முகமூடி அணிஞ்சுக்கிட்டு இருக்கிற உலகம். இது வந்து வாயில தேனும் உள்ள விஷமும் வச்சுட்டு பேசுவாங்க. நான் எல்லாரையும் வந்து சொல்ல, சில பேர்த்த சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது யார் நல்லவங்க கெட்டவங்கன்ட்டு அவங்க பார்க்குற பார்வை, பேசுகிற பேச்சை வச்சு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த உலகம் ஒரு நாடக மேடைங்கிற மாதிரி எல்லாரும் வந்து நாடகம் ஆடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சும்மாவா சொல்கிறாங்க? இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது இப்போதைக்கு யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால வரக்கூடிய துன்பங்கள் வரும் பாருங்க, அப்போ தான் இந்த திருஷ்டி, இது பரிகாரம், இது மேலெல்லாம் மற்றவங்களுக்கு நம்பிக்கை வரும். அதனால இது வந்து தயவு செஞ்சு நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. உங்களுக்கு மேலும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். சரி, இதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் ரெகுலேஷன்ஸும் இல்லை. ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. இது ஒன்று தான் வந்து ரூல்ஸு. மற்றபடி இந்த பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறது, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அசைவம் செஞ்சுருக்கிறது, சாப்பிட்ருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தடையே கிடையாது. தாராளமாக வந்து செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்மணி தான் வந்து செய்யணும். இப்போ வீட்டில் அம்மா, மாமியார் இது மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி இது செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு வீட்டில் கணவன் மனைவி குழந்தைகள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா அந்த மனைவி வந்து செய்யணும். இது பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் வந்து செய்யக்கூடாது. அதுவும் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, மாலை ஆறு மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமிச்ச பிறகு இதை வந்து நீங்கள் செய்யணும். இதுக்கு நம்ம வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து ஹாலில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் வந்து உட்கார வச்சிருங்க. சில திருஷ்டிக்கு நின்றுட்டு எடுக்கணும், சிலதுக்கெல்லாம் உட்கார வச்சு தான் எடுக்கணும். அதன்படி பார்க்கும்போது இதுக்கு நீங்கள் அவங்கள உட்கார வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் ஒரு தேங்காய் ஓடு வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இப்போ எல்லா வீடுகள்லையும் இருக்கும். இன்றைக்கி சமையலுக்கே பயன்படுத்துகிறீங்க அந்த தேங்காய் ஓடு இருக்குன்னு நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அப்படி தேங்காய் ஓடு இல்லாதவங்க பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்துங்க. அதில் கொஞ்சம் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் வந்து கல் உப்பு தான் எடுத்துக்கணும், அதனால் அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து அதில் ஒரு மூன்று வரமிளகாய், வரமிளகாய் ரெட் சில்லி அதை வந்து எடுத்துக்கோங்க. காம்பு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. காம்பு இல்லாத மிளகா வேண்டாம், நல்லா காம்பு இருக்கணும், அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து அதில் கொஞ்சம் வந்து கடுகு, சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த கடுகையே நீங்கள் வந்து கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இந்த மிளகுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அவ்வளவு அதிகமாக உண்டு. கல்லுப்புக்கும் அதே பவர் உண்டு. இந்த கல்லுப்பு, மிளகு இதெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வச்சு நம்ம திருஷ்டிக்குன்னு பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் கொடுக்கும். அப்படிங்கும்போது இப்போ சில சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்துறோம். அப்போ என்னுடைய சக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இந்த மிளகுக்கு வந்து எண்ணிக்கை கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அவ்வளவே தான். இப்போ இதை வந்து நீங்கள் தேங்காய் ஓட்டில் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை பேப்பர்லேயே வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இது உங்களுடைய விருப்பம். சிந்தாத மாதிரி பண்ணிட்டு பெண்கள் யார் வந்து திருஷ்டி கழிக்கிறாங்களோ அவங்க தங்களுடைய இடது கையில் இதை வச்சுக்கணும். திருஷ்டி கழிக்கும் போது இப்படி இடது கையில் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேர்த்தையும் கிளாக் வைஸில் மூன்று முறை வந்து சுற்றுறீங்க. அதாவது வலப்புறம் இருந்து இடப்புறம் அந்த மாதிரி வந்து மூன்று முறை சுற்றுங்க. அதே போல் ஆன்டி கிளாக் வைஸில் இடப்புறம் இருந்து வலப்புறம் மூன்று முறையும் வந்து நீங்கள் சுற்றுங்க. அடுத்து மேலிருந்து கீழ், அதாவது டாப் டாப் டு பாட்டம் வந்து மூன்று முறை வந்து சுற்றுங்க. இது போல் வந்து சுற்றிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்களுடைய முடியை வந்து கொஞ்சம் லைட்டாக இழுக்கிற மாதிரி வந்துட்டு பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அவங்க ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். திடீர்னு பிடிச்சி இழுக்கும்போது ஒரு மாதிரி சுள்ளுன்னு இருக்கும் இல்லையா, அந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் அந்த துர்சக்தி வந்து நீங்கும். முடி கையோட வரணும்ட்டுலாம் இல்லை, சும்மா இதெல்லாம் ஒரு சாங்கியம்தான். இப்போ நீங்கள் பிடிச்ச அது மாதிரி இழுத்துட்டு அடுத்து உங்களுக்கும் வந்து நீங்கள் சுற்றிக்கணும். உங்களுக்கும் இதே போல் நீங்களே வந்து சுற்றிக்கலாம். இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை, மேலேருந்து கீழே மூணு முறை மாதிரி சுற்றிட்டு இப்போ அந்த திருஷ்டி எடுத்த எல்லாத்தையும் வந்துட்டு இதில் வந்து துப்ப சொல்லுங்கள். லைட்டாக எச்சியே துப்புணுன்ட்டு இல்லை, ஒரு மூன்று முறை தூ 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 அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட போதும். இது மாதிரி வந்து சுற்றின பிறகு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு வாசலில் வச்சு எரிச்சிட்றீங்க. இதுக்கு வந்து நீங்கள் கற்பூரத்தை பயன்படுத்தி எரிக்கிறது இன்னும் சிறப்பு. இதுக்கு வந்து கட்டி கற்பூரம், வெள்ளை கற்பூரம்னு எதை நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, இதை கொண்டு இப்போ தேங்காய் தொட்டியில் வச்சிங்கன்னா அதுக்குள்ளாரையே நீங்கள் அப்படியே வந்து கற்பூரத்தை போட்டு எரிய வச்சிடலாம். இப்போ எரியும் போது பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரத்தோட அந்த அக்னியில் இந்த மிளகு, உப்பு, மிளகா, கடுகு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெடிக்கும், பயங்கரமாக வெடிக்கும். இப்படி நல்லா வெடிச்சிச்சு அப்படின்னாவே உங்கள் மேலே வந்து இவ்வளவு கண் திருஷ்டி இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கே சில நேரம் கண்டுபிடிக்க முடியாது. இது வெடிக்கிறப்ப தான் நல்லா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி வந்து நல்லா வெடிக்கும். இது முழுவதும் இதாகணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வெடிச்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் அந்த தேங்காய் தொட்டியோட சேர்த்தே நீங்கள் இதை வந்துட்டு வெளியில் தூக்கி எறிஞ்சிடலாம். மறுபடியும் அதே தேங்காய் தொட்டியை நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. இப்போ பேப்பரில் சுற்றி பயன்படுத்துகிறவங்க இந்த பேப்பர் மேலேயோ அடியிலையோ வந்துட்டு கற்பூரத்தை வச்சு இதே போல் வந்து எரிச்சிட்டு இந்த சாம்பலை நீங்கள் அள்ளி வெளியில் போட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கவரில் போட்டு வெளியில் வாசல்லையே வச்சுட்டு இதை நீங்கள் வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. எக்காரணத்தை கொண்டு உள்ளே வந்து மறுபடியும் இந்த பொருளை வந்து கொண்டு வந்துடாதீங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள வெளியில் வச்சு எரிக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இருக்கிறவங்க இதை வந்து அந்த பால்கனி இருக்கும் இல்லையா, வீட்டுக்கு வெளியில் இந்த பக்கம், அங்கே கூட நீங்கள் வச்சு எரிச்சிட்டு கவரில் போட்டுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வராத மாதிரி வந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு மெத்தடு நீங்கள் கையோடு இது வெளியில் எங்கேயாச்சும் கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. அதாவது அந்த சாம்பலை கூட நம்ம வீட்டில் வச்சுக்க வேண்டாம். திருஷ்டி கழிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு மக்கில் தண்ணி கொண்டு போய் வாசலில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதை எரிச்சு முடிச்ச கையோடு நீங்கள் கை காலை கழுவிட்டு உள்ளே வர்றது நல்லது. மினிமம் வந்து கையை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வர்றது இன்னும் நல்லது. காலகாலமாக நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு முறை தான் இது. நிறைய பேர்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. அதனால் வந்துட்டு இல்லை நம்பிக்கையோடு செய்யுங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஆறு மணிக்கு மேலே இரவு எட்டு மணிக்குள்ளேயோ இல்லை தூங்கத்துக்குள்ளேயோ எப்பயாவது நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் வந்து சுற்றி போட்டு இது போல் கண் திருஷ்டியை நீக்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.